ஹலோ வணக்கம். குட்டீஸ்க்கெலாம் லீவ் விட்டாச்சிங்களா? இப்போ சில்லுன்னு கொடுக்கறதுக்கு பீட்ரூட் பிடிக்கலனா கூட குழந்தைங்களுக்கு பீட்ரூட்டில் நிறைய சத்து இருக்குது, நம்ம எப்படியாவது கொடுக்கலான்னு தான் நினைப்போம் பேரண்ட்ஸு. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா சில்லுன்னு சர்வ் பண்ணால் கூட பசங்க சூப்பராக இருக்குன்னு வாங்கி குடிப்பாங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பீட்ரூட்டு நான் 2 பீட்ரூட் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன் தோல் சீவிட்டு. அது கூடவே கொஞ்சமாக பாதாம், முந்திரி, டேட்ஸ் எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே பேரிச்சம்பழத்தில் இது விதையெல்லாம் நீக்கிடுங்க. நீக்கிட்டு எல்லாத்தையும் நம்ம குக்கரில் போட்டு ஒரு 4-5 விசிலுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க, நிறைய வேண்டாம். இது குழந்தைங்களுக்கு நான் கொடுக்கறதுனால அடிக்கடி செய்வேன். இது ரொம்பவே பிடிக்கும் அவங்களுக்கு. பீட்ரூட்டை பொரியலாவோ இல்லை சாப்பாட்டில் கலந்து கொடுத்தாலும் ரொம்பவும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம சில்லுன்னு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பீட்ரூட்டில் ஏகப்பட்ட சத்து இருக்குது, ரத்தத்துக்கும் ரொம்ப நல்லது. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து நான் வீட்டில் பசங்களுக்காக செய்கிறதுனால தண்ணி சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக. இல்லைன்னா நீங்கள் வேணும்னா கொஞ்சம் நிறைய கூட தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு இது கரெக்டாக வெந்துடும். பால் தான் முக்கால்வாசி நான் இதில் பாலில் தான் செய்வேன். உங்களுக்கு தண்ணியிலே போதும், ஓகே, கொஞ்சமாக பால் சேர்த்துக்கினா போதும்னா நீங்கள் எல்லாத்தையும் அரைச்சிட்டு ஃபைனலாக வந்து பால் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணியும் கரெக்டாக ஆகிடுச்சு. இதில் தண்ணியும் அந்தளவுக்கு இல்லை, கொஞ்சமாக இருக்குது. இப்போது நம்ம தண்ணியை தனியாக எடுத்து வச்சுட்டு இதை அரைச்சிக்கலாம். பாதாமில் இருக்க தோலெல்லாம் ஃபஸ்ட்டு உரித்து எடுத்துக்கலாம். இப்போ சப்போஸ் நீங்கள் பாதாம் வந்து நைட்டே ஊற வச்சிட்டிங்கன்னா தோல் எடுத்துகிட்டு போட்டிங்கன்னா ஒரே இதுவாக அரைச்சிடலாம். பாதாம் எப்போவுமே ஊற வச்சு சாப்பிட்டா நல்லது. என்கிட்ட ஊற வச்சது இல்லைன்றதுனால நான் இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணியை தனியாக வடித்து எடுத்துகிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா பால் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். நல்லா பால் ஊற்றி நல்லா அடிச்சிட்டோன்னா நமக்கு அது போட்டிருக்க பேரிச்சம்பழமோட டேஸ்ட்டே போதும் இனிப்புக்கு. If suppose வேணும்னா அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சமாக சுகரோ இல்லை ஹனியோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஜில்லுன்னு குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.